ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து கால் லெட்டர் வந்திருக்குதுங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆர்சி ப்ளஸ் வந்து டிரைவருக்கான கால் லெட்டருங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. One or two district already send பண்ணியிருப்பாங்க. ஒன் ஆர் டூ டிஸ்ட்ரிக்ட் இப்போ தான் சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைன்னு சொல்லி நான் ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டிஸ்ட்ரிக்ட்ல இந்த இதை டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு போஸ்ட்ல வருங்க. போஸ்ட்ல உங்களுக்கு லெட்டர்ல என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டுக்கிறாங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் கொண்டு போகணும். வித் ரெண்டு செட் ஜெராக்ஸ் கொண்டு போய்க்கிங்க. மேக்ஸிமம் ஒரு செட் இருந்தால் இருக்கு, எதுக்கும் இன்னொரு செட்டு கொண்டு போய்க்கிங்க. அதை கொண்டு போறதுனால எந்த ஒரு தப்பு இல்லைங்க. கொண்டு போய்க்கலாம். என்னென்ன டீட்டெயில்னு சொல்லி ஒரு காப் நான் ஃபாலோ பண்றேன் பாருங்க. பிளஸ் இதுதான் முக்கியம் இல்லை, உங்க டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு லெட்டர் வந்தோடனே என்னென்ன அப்ரோச் பண்ணிக்கிறாங்க அதெல்லாம் கொண்டு போங்க. அதுலயே உங்களுக்கு இன்டர்வியூக்கு எந்த டைமுக்கு வரணும்னு சொல்லி தெளிவா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டைமுக்கு முன்னால போற மாதிரி பிளான் பண்ணிடுங்க. அந்த டைமுக்கு டிலே பண்ணி போயிடாதீங்க. ஏன்னா நம்ம டைம் மேனேஜ் பண்றோமான்னு சொல்லி கூட பார்க்கலாம். அந்த டைமுக்கு நீங்க ப்ராப்பரா இருக்கணும். ஓகேங்களா? நம்ம சைட்ல இருந்து ப்ராப்பரா இருக்கணும். நெக்ஸ்ட் என்னென்ன சர்டிபிகேட்னு சொல்லி பார்த்தலாம். உங்களோட பள்ளி மாற்று சான்றிதழ், உங்களோட டீச்சிங்க, நெக்ஸ்ட் உங்களோட மதிப்பெண் சான்றிதழ்ங்க, உங்களோட ஜாதி சான்றிதழ், நெக்ஸ்ட் நீங்க கொரோனா தொற்றுனால பேரண்ட்ஸ் இழந்தீங்கன்னா அதற்கான முன்னுரிமை சர்டிபிகேட், நெக்ஸ்ட் உடல் ஊனமுற்றோருக்கான அடையாள அட்டைங்க, நெக்ஸ்ட் ஆதரவற்ற விதவை அதற்கான சான்றிதழ்ங்க, முன்னாள் இராணுவத்தினரெனில் அதற்கான சான்றிதழ், செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் நகல்ங்க, நெக்ஸ்ட்டுங்க வாகனம் இயக்கிய முன் அனுபவ சான்று குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள்ங்க. நெக்ஸ்ட் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணினீங்கன்னா அதற்கான சான்றிதழ், தமிழ் வழியில் பயின்றோர் எனில் அதற்கான சான்றிதழ். இதுதான் டிரைவர் கொடுத்துக்கிறாங்க. பிளஸ் நீங்க என்ன ஆட் பண்ணிக்கிறீங்கன்னா ஃபேமிலி கார்டு பிளஸ் வந்து உங்களோட ஆதார் கார்டு ஆட் பண்ணிக்கிங்க. சப்போஸ் அங்க கேட்டாங்கன்னா நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்லக்கூடாது. பிளஸ் இது ஆட் பண்ணிக்கிங்க. இதுதான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களோட கால் லெட்டர்ல என்னென்ன சர்டிபிகேட் வந்திருக்கிறோ அந்த சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு போங்க. கால் லெட்டர் ஆன்லைன்ல எல்லாம் வராது, உங்களுக்கு போஸ்ட்ல தான் சென்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா ப்ராசஸ்ல போயிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் இப்பதான் ப்ராசஸ் இருக்கு. இன்னும் ஒன் ஆர் டூ டிஸ்ட்ரிக்ட் இன்னும் ப்ராசஸ் பண்ணலைங்க. கூடிய சீக்கிரத்துல ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பதிவுரை எழுத்தாளர் அதே போலதாங்க. டிசி உங்களோட மதிப்பெண் சான்றிதழ், நெக்ஸ்ட் வந்து உங்களோட பள்ளி சான்றிதழ் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ்ங்க. அடுத்து உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்ற விதவை எனில் முன்னாள் ராணுவம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருந்தீங்கன்னா பிஎஸ்சி இருந்துச்சுன்னா அதையும் கொண்டு போய்க்கோங்க. Plus Aadhaar card plus family card இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதே தான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு. உங்களுக்கு இன்டர்வியூல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற தாலுக்கா பத்தி கேட்கலாம், உங்களோட ஊராட்சியை பத்தி கேட்கலாம். அதெல்லாம் முக்கியமா பேசிக் டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் கூட இன்டர்வியூல அப்ரோச் பண்ணலாம். சும்மா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு மட்டும் போக சொல்ல மாட்டாங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின் உங்களை ஜாப் ரிலேட்டடா கேட்க சான்ஸ் இருக்கு. அதனால ஒன் ஆர் டூ உங்க ஜாப் ரிலேட்டடா நல்லா கத்துக்கங்க. ஒரு ஒர்க் எப்படி கொடுத்தா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அது மாதிரி எல்லாமே கேட்பாங்க. உங்களுக்கு வந்து எப்ப என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ போடணும்னா சொல்லுங்க. கம்பல்சரி நம்ம சைட்லேருந்து வீடியோ போஸ்ட் பண்ணிடலாங்க. பிளஸ் உங்களுக்கு வந்து வேற எனி ப்ராப்ளம் டவுட்ஸ் எது இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என் சைட்லேருந்து பர்ஃபெக்டான ரிப்ளை வருங்க. பிளஸ் டிரைவருக்கு வந்து உங்களை வண்டி ஓட்டி காட்ட சொல்லுவாங்க. அதே போல ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நீங்க டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருந்தா சைக்கிள் ஓட்டி காட்ட தேவையில்ல, இல்லாட்டி உங்களை சைக்கிள் ஓட்டி காட்ட சொல்லுவாங்க.
மித்தபடி இந்த ரெண்டு ஜாபுக்குமே உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுத்து ரீட் பண்ண சொல்லலாம். நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆர்சி பிளஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு அது மாதிரி கொஷின் எல்லாம் உங்களுக்கு ரிலேட்டடாக கேட்கலாங்க. டிரைவருக்கு ப்ளஸ் உங்களுக்கு டிரைவர் ரிலேட்டடாக ஒன் ஆர் டூ கொஷின் கேட்கலாங்க. அதனால எல்லாமே அப்ரோச் பண்ணிடுங்க. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்க, நம்ம சைட்லேருந்தே போஸ்ட் பண்ணிடலாம். Thank you guys, thank you for love and support. Any doubt இருந்துச்சுனாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லி தெளிவாக நம்ம ஹிண்ட்ஸ் பை ஹிண்ட்ஸ் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வீடியோவில் டீச் பண்றாங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.